அனைவருக்கும் வணக்கம். Bhagavan ஸ்ரீ Krishna ரிடம் Bheeman, Arjunan, Nagulan, Sakadevan ஆகியோர் கலியுகம் எப்படி இருக்கும் என்ற கேள்வியை கேட்டனர். அதற்கு Bhagavan ஸ்ரீ Krishna சொல்வதென்ன, எப்படி இருக்கும் என்றே காண்பிக்கிறேன் என்று கூறி தனது வில்லில் இருந்து 4 அம்புகளை 4 திசைகளிலும் செலுத்தி அவற்றை எடுத்துக்கொண்டு வருமாறு கூறினார். Bhagavan ஸ்ரீ Krishna ரின் ஆணைப்படி நால்வரும் 4 திசைகளில் சென்றனர். முதலில் Bheeman அம்பை எடுத்த இடத்தில் ஒரு காட்சியை கண்டான். அங்கு 5 கிணறுகள் இருந்தன. மத்தியில் ஒரு கிணறு, அதை சுற்றி 4 கிணறுகள். சுற்றியுள்ள 4 கிணறுகளில் சுவை மிகுந்த தண்ணீர் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. ஆனால் நடுவில் உள்ள கிணறு மட்டும் நீர் வற்றி இருந்தது. இதனால் Bheeman சற்று குழம்பி அதை யோசித்தபடியே அந்த இடத்தை விட்டு நகர்ந்து ஸ்ரீகிருஷ்ணரை நோக்கி நடந்தான். Arjunan அம்பை மீட்ட இடத்தில் ஒரு குயிலின் அற்புதமான குரலை கேட்டான். பாடல் கேட்ட திசையில் திரும்பி பார்த்தான் Arjunan. அங்கு ஒரு கோரமான காட்சியை கண்டான். அந்த குயில் ஒரு வெண்முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. அந்த முயலோ வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. மெல்லிசை கொண்டு மனதை மயக்கும் குயிலுக்கு இவ்வளவு கொடிய மனம் உள்ளதே என்று எண்ணியபடி குழப்பத்தோடு அங்கிருந்து நகர்ந்தான். Sakadevan Krishna ரின் அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் வழியில் ஒரு காட்சியை கண்டான். பசு ஒன்று அழகிய கன்றுக்குட்டியை ஈன்றெடுத்து அதனை தன் நாவால் வருடி சுத்தம் செய்து கொண்டிருந்தது. கன்று முழுமையாக சுத்தம் ஆகியும் தாய் பசுவால் நாவால் வருடுவதை நிறுத்தவில்லை. இதனால் கன்றுக்கு சிறிய காயம் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இதனை தடுக்க சுற்றியிருந்த பலர் கன்றை பசுவிடமிருந்து மீட்க மிகவும் சிரமப்பட்டு பிரித்தனர். அதனால் அந்த கன்றுக்கு பலத்த காயங்கள் உண்டானது. தாய் எப்படி பிள்ளையை காயப்படுத்த முடியும் என்ற குழப்பத்தோடு அவனும் Krishna ரை நோக்கி நடந்தான். அடுத்ததாக Nagulan Kannan இன் அம்பு ஒரு பெரிய மலையின் அருகில் இருப்பதைக் கண்டு எடுத்துக்கொண்டு திரும்பினான். அப்போது மலை மேலிருந்து பெரிய பாறை ஒன்று கீழே உருண்டு வந்தது. வழியில் இருந்த அனைத்து மரங்களையும் தடைகளையும் இடித்து தள்ளி வேகமாக உருண்டு வந்தது. அவ்வாறு வேகமாக வந்த அந்த பாறை ஒரு சிறிய செடியின் மோதி அப்படியே நின்றுவிட்டது. ஆச்சரியத்தோடு அதனை கண்ட Nagulan தெளிவு பெற பகவானை நோக்கி புறப்பட்டான். இவ்வாறு Pandavars நால்வரும் Krishna ரிடம் வந்து சேர்ந்தனர். அவரவர் தாங்கள் கண்ட காட்சியையும் மனதில் உள்ள குழப்பத்தையும் ஞானக்கடலான Krishna ரிடம் கூறி அதற்கான விளக்கத்தை கேட்டனர். Krishna ரோ வழக்கமான தன் மெல்லிய சிரிப்புடன் விளக்கினார். பீமா, கலியுகத்தில் செல்வந்தர்களும் ஏழைகளும் அருகருகே தான் வாழ்ந்தார்கள். ஆனால் செல்வந்தர்கள் மிகவும் செழிப்பாக இருந்தாலும் தம்மிடம் உள்ளதில் ஒரு சிறு பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். ஒரு பக்கம் செல்வந்தர்கள் நாளுக்கு நாள் செல்வந்தர்களாகவே ஆக, மற்றொரு பக்கம் ஏழைகள் ஏழ்மையின் வாடி வருந்துவார்கள். நிரம்பி வழியும் 4 கிணறுகளுக்கு நடுவில் உள்ள வற்றிய கிணற்றைப் போல என்றார்.
பின்னர் Arjunan இடம் திரும்பி, அர்ஜுனா, கலியுகத்தில் போலி ஆசிரியர்கள், மத குருக்கள் போன்றவர்கள் இனிமையாக பேசி இயல்பும் அகன்ற அறிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் இவர்கள் மக்களை ஏமாற்றி பிழைக்கும் கயவர்களாகவே இருப்பார்கள். இனிய குரலில் பாடிக்கொண்டே முயலை கொத்தி தின்ற குயிலைப் போல என்றார். தொடர்ந்து சகாதேவனிடம் Krishna, சகாதேவா, கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீதுள்ள கண்மூடித்தனமான பாசத்தால் அவர்கள் தவறு செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் பிள்ளைகளின் நெறி தவறிய வாழ்விற்கு தாங்களே காரணமாக இருப்பார்கள். இதனால் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை துன்பப்பிடியில் சிக்கிக்கொள்ளும் என்பதை கூட மறந்து விடுவார்கள். இதையடுத்து பிள்ளைகளும் வருங்காலத்தில் தீய வினைகளால் துன்பத்தை அனுபவிப்பார்கள். இவ்வாறு பிள்ளைகளின் அழிவிற்கு பெற்றோர்களே காரணமாவார்கள். கன்றுக்குட்டியை நாவால் நக்கியே காயப்படுத்திய பசுவை போல என்றார். அடுத்ததாக Nagulan ஐ பார்த்த Krishna, நகுலா, கலியுகத்தில் மக்கள் சான்றோர்களின் நற்சொற்களை கேளாமல் நாளுக்கு நாள் ஒழுக்கத்தினின்றும் நற்குணத்தினின்றும் நன்னெறியிலிருந்தும் நீங்குவார்கள். யார் நன்மைகளை எடுத்து கூறினாலும் அதை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். எந்த ஒரு கட்டுப்பாடும் இன்றி செயல்படுவார்கள். இத்தகையவர்களை இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்தி நிதானப்படுத்தி நன்னெறியுடன் செயல்படுத்த முடியும். மரங்களாலேயே தடுத்து நிறுத்த முடியாத பெரிய பாறையை தடுத்து நிறுத்திய சிறு செடியைப் போல என்று கூறி முடித்தார் Bhagavan Krishna. இன்றைய கலியுகத்தில் தற்போது Krishna கூடியபடித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதே சமயத்தில் இதற்கு தீர்வாகவும் இறைவனை சரணடைவதை தவிர வேறு எந்த தீர்வும் நமக்கு கை கொடுக்காது என்பதையும் Krishna தெளிவாக கூறியுள்ளார். எனவே இந்த கலியுகத்தில் நாமும் ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்து இறையருள் பெறுவோம். நன்றி.